வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். சார், நான் பேசுறது கேக்குதுங்களா?
கிளியரா இருக்கு, பேசுங்க.
கேக்குது சார்.
Okay okay. இனிய மாலை வணக்கம். சபரிநாத், சென்னையிலிருந்து இணைந்துள்ளேன். நாம் இப்பொழுது திட்ட விளக்கம் பற்றிய வீடியோவையும் பார்த்தும் கேட்டும் அறிந்தோம். இப்பொழுது நாம் நமது மீட்டிங்கில் வந்திருக்கும் புதிய நபர்களுக்காக, நமது நண்பர்களுக்காக விரிவாக எடுத்துரைக்க 4 தலைப்பின் கீழ் எங்களது உரையை தொடங்குகிறோம். முதலில் நிலை வருமானத்தை பற்றி திரு சுபாஷ் அவர்கள் உங்களுக்கு விரிவாக விளக்கம் அளிப்பார். அதைத் தொடர்ந்து டாக்டர் திரு தயாளமூர்த்தி சார் அவர்கள் வாராந்திர வருமானம், பரிந்துரை ஸ்பாட் வருமானத்தை பற்றியும் தெளிவாக உங்களுக்கு விளக்கம் அளிப்பார். திரு சபரிநாத் அவர்கள் போர்டு லெவல் இன்கம் மற்றும் பொனான்சா கிஃப்ட் பற்றி உங்களுக்கு தெளிவாக விளக்கம் அளிப்பார். அதைத் தொடர்ந்து ஃப்ரீ ஹெல்பிங் ஐடியை பற்றி பண்டிட் திரு விஜயராகவன் சார் அவர்கள் உங்களுக்கு விளக்கமாக அளிப்பார். தற்பொழுது இப்போ சுபாஷ் சார் அவர்கள் நிலை வருமானத்தை உங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.
சார், என் பேர் சுபாஷ். நான் கோயம்புத்தூர்லேருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். இணையவழி கூட்டத்தில் பங்கு கொண்டுள்ள அனைத்து உதவும் கர உறுப்பினர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். இந்த திட்டத்தில் 14/12/2024 அன்று நான் ஜாயின் பண்ணேன். இது வரைக்கும் என்னோட நேரடி இணைப்பில் 17 பேர்த்த நான் இணைச்சிருக்கேன். மேலும் இந்த திட்டத்தில் வந்து நிறைய பேரை இணைக்கிறதுக்கு வந்து முனைப்போட்டு நான் செயல்பட்டு கொண்டு இருக்கேன். புதிய நபர்கள் மூலமாக தைரியமான நேர்மையான முறையில் இந்த திட்டம் வந்து மக்களை வந்து எளிதாக சென்றடைஞ்சு இருக்குது. இப்போதைக்கு செயற்கை நுண்ணறிவு மூலம், அதாவது AI கண்ட்ரோல், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்ற செயற்கை நுண்ணறிவு மூலம் இந்த திட்டம் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. 100% சிஸ்டமே வேலையை பார்த்துக்கும், தானியங்கு முறையில் இயங்குது. யாரும் பணம் அனுப்பவோ திரும்ப பெறவோ எந்த ஒப்புதல் அனுப்புறதுக்கு ஒப்புதல் தேவையில்லை, திரும்ப பெறுவதற்கு ஒப்புதல் தேவையில்லை. ஏன்னா பல டிஜிட்டல் திட்டங்களை வந்து சேர்ந்து சரியான நேரத்தில் பணம் வருமானம் ஈட்ட முடியாமல் அங்கே முதலீடு செஞ்சு பல பேர்த்து சேர்த்து விட்டு அவங்களுக்கு வருமானம் இல்லாமல் நம்மளும் வருமானம் அடையாமல் நிறைய பேர் சில சங்கடங்களை சந்திச்சிருப்போம். அந்த மாதிரி இங்கே வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த திட்டத்தில் வந்து லட்சம் கோடி என்றெல்லாம் யாருக்கும் விளம்பரமே கிடையாது. எந்த விளம்பரமே சொல்லலை இது வரைக்கும். லட்சம் தர கோடி தரேன்னு சொல்லி சொல்ல, ஒரு யதார்த்தமான நிலையில ஒரு சாமானியரும் பயன்பெறும் வகையில் ஒரு 4 நிலையில ஒரு கணிசமான தொகை வருமானம் ஈட்டும் வகையில் தான் இந்த திட்டம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமது பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது அச்சய பாத்திரம் என்றால் உணவு வந்து வற்றாத உணவு.
பல ஏழை எளிய மக்களுக்கு வந்து உணவு வந்து அதில் அட்சய பாத்திரம் வழியாக பரிசளிச்சுட்டே இருப்பாங்களாம். அதே போல் நம்ம உதவும் கரம் திட்டத்தில் நல்ல உள்ளம் கொண்ட அனைத்து உறுப்பினர்களும் அட்சய பாத்திர உறுப்பினர்கள் தான். நான் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்து எல்லாருமே பயன்பெற்று தான் இருக்கிறாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா 4 நிலையில 4 வாரம் தொடர்ச்சியாக 4 வாரம் ராயல் வாராந்திர வருமானம் எனக்கு 150 ரூபா 150 ரூபா கிடைச்சிருக்குது. வேற எந்த திட்டத்திலையும் நான் சேர்ந்து இந்த மாதிரி நான் வார வருமானம் வாங்கினது கிடையாது. எந்த திட்டத்திலையும் அந்த மாதிரி இல்லை. நம்ம திட்டம் பார்த்தீங்கன்னா 2024 14/12 அன்னைக்கு தொடங்குச்சு. அன்றிலிருந்து இன்று வரை ஒரு நடுத்தர மக்கள், உடல் ஊனமுற்றோர், முதியோர்கள், பிற திட்டங்களில் பணம் இழந்தவங்க, இந்த மாதிரி எல்லாருமே பயனடைகிற வகையில் எல்லாத்துக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையும் பிரகாசத்தையும் கொடுக்குற அளவுக்கு திட்டம் வந்து வடிவமைச்சு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் வந்து உங்கள் நண்பர்கள்கிட்ட, உறவினர்கிட்ட, அக்கம் பக்கத்தினர் யாருக்கிட்டுமே தைரியமாக சொல்லலாம். ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு வந்து இந்த திட்டம் வந்து நிலையான திட்டம். யாருனாலையும் ஒரு அசைக்க முடியாத திட்டத்தை அசைக்க முடியாத அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கும். ஏன்னா நம்ம போய் கூட்டு பிரார்த்தனை மொத்தமாக போய் கோயிலில் போய் பிரார்த்தனை செய்கிற போது உதடுகளை வந்து மனம் வந்து செய்யறதை விட கூட்டு பிரார்த்தனை செய்யறதை விட இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சு ஒரு அரிய ஒரு நல்ல வாய்ப்பு நம்மளுக்கு இந்த திட்டத்தில் சேர்ந்ததுனால ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஏன்னா இதுல வந்து யாருமே வந்து அபாயகரமாக ஒரு கடினமான உழைப்பு யாரும் போட வேண்டியதில்லை. எல்லாத்துக்குமே நன்றி பாராட்டுறத இப்போ யார்கிட்ட போய் சொன்னீங்கனாலும், திட்டத்தை போய் சொன்னீங்கனாலும் எல்லாருமே திட்டம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. யாருமே வந்து மோசம்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ வரைக்கும் நான் சொன்னவங்க எல்லாருமே, நான் சொல்றவங்க எல்லாமே ஒரு ஆட்டம் மட்டும் தான் எல்லாருமே ஜாயின் பண்ணியிருக்காங்க திட்டத்தில். 17 பேருமே அப்படிதான். இப்போ அவங்க கீழே ஒவ்வொருத்தரை போட சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருமே சேர்ந்துருவாங்க. எல்லாருமே ஒரு 4 நிலையில வந்து ஒரு ஒரு கணிசமான ஒரு வருமானம் ஒரு 51,000 ரூபாய் வாங்கும் வகையில் திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அந்த திட்டத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். நீங்கள் திட்டத்தில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஏற்கனவே சேர்ந்த ஒருத்தர் மூலியமா 1610 ரூபா கொடுத்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணீங்கன்னா இதில் முதல் நிலை வருமானம் பார்த்தீங்கன்னா 510 ரூபா. நீங்கள் சேர்ந்த மூணே நாளில் வந்து இந்த 510 ரூபா கிடைச்சிடும். இரண்டாம் நிலை வருமானம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். அது நம்ம திட்டத்தில் ஆட்கள் சேர்றதை பொறுத்து சீனியாரிட்டி வரிசை அடிப்படையில் நம்மளுக்கு கிடைக்கும். மூன்றாம் நிலை வருமானம் பார்த்தீங்கன்னா 10,000 மதிப்புள்ள Android phone plus 5 helping ID.
அந்த ஹெல்பிங் ஐடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஏரியாவில் இருக்கிற உடல் ஊனமுற்றோர், முதியோர்கள், இல்லை பல திட்டங்களை போய் ஏமாந்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக ஐடி போட்டுத்தரலாம். அதுக்கு வந்து சிஸ்டமே பணம் கொடுத்துரும். நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. அது ரெஃபர் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபா, 5 பேர்த்துக்கு 500 ரூபா நம்மளுக்கு கிடைச்சிரும். நான்காம் நிலை வருமானம் பார்த்தீங்கன்னா 51,000 ரூபா. அது வந்து நம்ம திட்டத்தில் ஆட்கள் சேர்றதை பொறுத்து சீனியாரிட்டி வரிசை அடிப்படையில் படிப்படியாக 4 நிலையில் நம்மளுக்கு கிடைக்கும். டோட்டலாக இதில் பார்த்தீங்கன்னா 63,510 ரூபா நம்மளுக்கு 4 நிலையில் நம்மளுக்கு கிடைக்கும். அது போக ரெஃபரல் இன்கம் இருக்குது, வாராந்திர இன்கம் இருக்குது. ரெஃபரல் இன்கம் வந்து ஸ்பாட் இன்கம் வந்து இது இப்போ டாக்டர் தயாமூர்த்தி சார் சொல்லுவார். இந்த ஐடி போடுறதுக்கு வந்து 1630 ரூபா கொடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த ஐடி வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிடணும். நம்ம கொடுக்குற 1610 ரூபா இன்னொரு நபருக்கு வந்து நன்கொடையாக போயிடும். அது வந்து நம்மளுக்கு திருப்பி கிடைக்காது. அதனால் வந்து திட்டத்தில் தெளிவாக கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்க. எல்லாருமே வந்து இந்த திட்டத்தில் மீட்டிங்கில் இருக்கிற அத்தனை பேருமே ராயல் வாராந்திர வருமானத்துக்கு தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நான் 4 வாரம் வாங்கிட்டேன். அதே மாதிரி எல்லாரும் வாங்கணும்னு நான் இது பண்ணுறேன். இதை பற்றி ஒரு பதிவு வந்து டெலிகிராம் குரூப்பில் நம்ம குரூப்லேயும் போட்டிருக்கேன். எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி திரு சுபாஷ் சார் அவர்கள் நிலை வருமானத்தை பற்றி மிகவும் அழகாக எடுத்துரைத்தார். அதைத் தொடர்ந்து திரு தயாளமூர்த்தி சார் அவர்கள் வாராந்திர வருமானத்தை பற்றி விளக்கம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று தை மாதம் பிறந்து 5 நாட்கள் ஆகிவிட்டது. இன்று தை ஐந்தாம் நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உண்மைதான். விவசாயிகளுக்கு தை மாதத்துக்கு முன்பு அறுவடை செய்து அந்த விவசாய பொருட்களை விற்பதன் மூலம் அவங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். வழி பிறக்கும் என்பது என்ன? வருமானம் வரும். அதே போலதான் நமது உதவிக்கரம் திட்டத்தில் தை மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் வருமானம் வர நாங்கள் இந்த திட்டத்தை முன்னோடி திட்டமாக கொண்டு வந்திருக்கிறோம். இதில் முதலாவதாக சுய வேலைவாய்ப்பு திட்டம். சுய வேலைவாய்ப்பு என்பது நமக்கு நாமே, நாம் ஒருத்தரை சந்திக்கிறோம், 2 பேர் சந்திக்கிறோம், 3 பேர் சந்திக்கிறோம், அவங்க கிட்ட திட்டத்தை பற்றி சொல்றோம், அவங்கள வந்து இதுல வந்து நம்ம வந்து இணைக்கிறோம். இணைக்கும் போது ஒரு ஆள் இணைக்கும் போது 100 ரூபாய் உடனடியாக உங்கள் வங்கி கணக்கு வந்து சேர்ந்து விடும். அப்ப ஒரு நாளைக்கு 5 பேர் இணைக்கிறோம்னு வச்சுங்க, நம்ம வந்து 500 ரூபாய் ஒரு நாளைக்கு நம்ம வங்கி கணக்குல வந்துடும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு பெயர் தான் சுய வேலைவாய்ப்பு திட்டம்.
10 நபர்கள் இணைத்தால் 1000 ரூபாய், 20 நபர்கள் இணைத்தால் 2000 ரூபாய். இப்படி அந்த தொகை உங்கள் கணக்கில் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். அதற்கு வேண்டியது என்ன? ஒரு ஜிபே, போன்பே, பேடிஎம் மூன்றில் ஏதாவது ஒன்று ப்ளஸ் அவருடைய பெயர், இது மட்டும் இருந்தால் போதும். இது நான் உங்களை வந்து இதில் வந்து இணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல் அவங்களே வந்து நேரடியாகவே அவங்களுக்கு எப்படி இணைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். தாராளமாக அவங்களே பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து அச்சீவர்ஸ் இன்கம், அதாவது சாதனையாளர் வருமானம்ன்ற ஒன்று இருக்கு. ரெண்டாவது, அதாவது 10 நபர்களை சேர்க்கும்போது 10 நபர்களுக்கு வந்து நம்ம வந்து 1000 ரூபாய் நமக்கு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக பேங்க் போயிடும். அது இல்லாமல் நம்ம நிறுவனத்துலேருந்து 2000 ரூபாய். அதே போல 20, அதற்கு பெயர் வந்து சிஸ்டம் ப்ரொமோட்டர். 10 நபர்களை இணைக்கும். 22 நபர்களை இணைக்கும் போது சிஸ்டம் லீடராக நாம் மாறிவிடுகிறோம். அப்போது நமக்கு 4000 ரூபாய் கிடைக்கும். மூன்றாவதாக system manager, system leader, system manager, அதுக்கடுத்து ஹெட்டு, அதுக்கடுத்தது ராயல் லீடர். இப்படி எல்லாம் வர்ற சமயத்தில் இதில் வந்து நீங்கள் வந்து 10 நபர், 22 நபர், 51 நபர், 75 நபர், 99 நபர் என்று இணைக்கும் போது 99 நபரை இணைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக 99 × 100 9900 ரூபாய் உங்கள் வங்கி கணக்கில் சேர்க்கப்பட்டுவிடும். அது உங்களுடைய அணுகுமுறை, மற்றவர்களை அணுகி எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி திட்டத்தில் சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்றது பொறுத்து இருக்கு. இது வந்து சாதனையாளர் வருமானம். மூன்றாவது முக்கியமான ஒரு வருமானம் வார வருமானம். வார வருமானம் என்றால் என்ன? நான் இப்பொழுது என்னோட இந்த திட்டத்தில் வந்து நான் ஒரு 1610 ரூபா கொடுத்து சேர்றேன். நான் என்னோட நண்பரை ஒருத்தரை வந்து நான் வந்து சேர வைக்கிறேன். அவர் பணம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்போ நான் என்ன செய்யறேன்னா, எனக்கு கீழே எனது மகனையோ மகளையோ மனைவியோ யாரோ ஒருத்தரை வந்து இந்த திட்டத்துல சேர்த்துறேன். அப்ப எனக்கு கீழே வரும்போது எனக்கு வந்து அந்த வீக்லி இன்கம் 51 ரூபாய் எனக்கு வந்து வார வாரம் வந்துவிடும். அதே போல எனது மனைவி கீழே அந்த புதுசா ஒருத்தர் வரார் இல்லையா, அவரை வந்து நம்ம வந்து அதுல வந்து இணைச்சோம்னா அப்போ வந்து எனக்கு ஒரு 51, எனது மனைவிக்கு ஒரு 51, ஆக மொத்தம் 100 ரூபாய், 102 ரூபாய் வார வாரம் எங்கள் வங்கி கணக்கில் வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது இந்த வாரம் இன்று அனைவருக்கும் அந்த சாதனை புரிந்த, அதாவது ஒரு நபருக்கு அவருக்கு கீழ் இன்னொரு நபரை போட்டிருந்த அனைவருக்கும் வங்கி கணக்கில் ரூபாய் 51 10 நபர்களை சேர்த்தியவர்களுக்கு 100 ரூபாய் பிளஸ் 51, அதாவது முதல்ல சேர்த்துனே ஒரு 51 பிளஸ் நீங்க 10 பேரை சேர்த்தும் போது உங்களுக்கு ஒரு 100 ரூபாய். ஸோ 151 ரூபாய். இப்போ நான்லாம் 150 ரூபா 4 வாரமாக வாங்கிட்டு தான் இருக்கு. அப்போ 4 வாரத்துக்கு 600 சில்லற ரூபா ஆச்சு. எந்த திட்டத்திலுமே உங்களுக்கு வந்து வார வருமானங்கிறதே கிடையாது. அதனால நீங்க வந்து தைரியமா நீங்க வந்து ஆளை சேர்த்தி நீங்க வந்து பண்ணிக்கலாம். இதுல வந்து ஆளை சேர்த்துனாலும் வருமானம் இருக்கு, ஆளை சேர்த்துனாலும் வருமானம் இருக்கு. ஸோ 2 விதத்துலையும் வருமானம் இருக்குது. அதனால இது வந்து திட்டம் வந்து அருமையான திட்டம். நீங்க வந்து இதை நல்லா யோசனை பண்ணி இது என்ன நல்ல மீட்டிங்க்கு வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அப்புறம் கூட ஜாயின் பண்ணலாம். இனி வந்து கிடு கிடு கிடுன்ட்டு நம்ம வந்து மக்கள் சேர்றதை வச்சு அடுத்த கட்ட அடுத்த கட்ட அடுத்த கட்ட நகர்வுகள் வந்து அனைவருக்கும் 4வது லெவல் 51,000 ரூபாய் கூடிய விரைவில் எட்டு கண்டிப்பாக எட்டிவிடும் என்று தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி டாக்டர் சார் அவர்களே. நமது உதவும் கரம் திட்டத்தின் அனைத்து வருமானங்களையும் மிகவும் அழகாக தெளிவாக அனைவருக்கும் புரியும்படி எடுத்துரைத்த டாக்டர் சாருக்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் இத்திட்டத்தின் இன்னொரு சிறப்பு வருமானமான board level income, mega gift help இந்த இரண்டு வருமானத்தை பற்றி பார்ப்போம். போர்டு லெவல் இன்கம் என்பது ரூபாய் 10 லட்சம் மதிப்புள்ள ரூபாய் 10 லட்சம் நமது இரண்டாவது நிலையில் 1292 நபர்களை அடையும் பொழுது நமக்கு போர்டு லெவல் இன்கமாக வருமானமாக ரூபாய் 10 லட்சம் வழங்கப்படுகிறது. இது சீனியாரிட்டி அடிப்படையில் முதல் நபரிலிருந்து தொடங்கும். இவ்வாறாக ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும். நம்முடைய இரண்டாவது நிலை 1292, அடுத்து 2584, இவ்வாறாக ஒவ்வொரு 1292 நபர்களை அடையும் பொழுது, உறுப்பினர்களை அடையும் பொழுது நமக்கு இந்த 10 லட்சம் போர்டு லெவல் இன்கம் வழங்கப்படுகிறது. இது ஒரு சிறப்பு திட்டம். இது மட்டும் இல்லாம பொனான்சா கிஃப்ட் 10 லட்சம் மதிப்புள்ள தங்கம் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும். 1292 நபர்கள் அடையும் பொழுது குலுக்கல் முறையில் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவருக்கு 10 லட்சம் மதிப்புள்ள தங்கம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இது மாதிரி சிறப்பு திட்டங்கள் இருக்குங்க இதுல. இது இரண்டுத்துக்கும் நம்ம வந்து எதுவும் எக்ஸ்ட்ராலாம் நம்ம இதுல பணம் கட்டியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இதுல ஒரு உறுப்பினராக இணைஞ்சிருந்தா மட்டுமே போதும். இதுதான் இதோட சிறப்பு அம்சம். ஸோ அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹெல்பிங் ஐடியை பற்றி திரு பண்டிட் சார், விஜயராகவன் சார் அவர்கள் விளக்கமாக உங்களுக்கு தெரிவிப்பார்.
நீங்களே சொல்லிருங்க. இது எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. இது வந்துட்டே இருக்கு சொல்லிருங்க.
அப்படிங்களா? பரவாயில்ல பரவாயில்லைங்க சார்.
நீங்களும் ம்.
ஃப்ரீ ஹெல்பிங் ஐடி நமது மூன்றாவது நிலையில் நம் மொபைல் அச்சீவர் ஆகும் பொழுது நமக்கு ஃப்ரீ ஹெல்பிங் ஐடி 5 ஐடி இலவசமாக வழங்கப்படும். இந்த ஃப்ரீ ஹெல்பிங் ஐடி நம்ம யாருக்கு பயன்படுத்துகிறோம்னா, ஊனமுற்றோருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதரவு இல்லாதவர்களுக்கு, மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு, அப்புறம் நம்ம இந்த மாதிரி நிறைய எம்எல்எம்ல அந்த மாதிரி பொனான்சா ஸ்கீம்லலாம் இணைஞ்சு பணத்தை இழந்தவங்களுக்கு, இந்த மாதிரி நபர்களை தேர்ந்தெடுத்து நாம் அவங்களுக்கு ஃப்ரீயாக இந்த ஃப்ரீ ஹெல்பிங் ஐடியை நம்ம கம்பெனி தரப்பில் 1610 ரூபா கம்பெனியே நமக்காக பே பண்ணி அவங்கள இணைச்சி விடுறாங்க. இது வந்து யாரும் தனிப்பட்ட முறையில் இல்லை, கம்பெனி தான் டைரெக்டாக பே பண்ணுதுங்க. ஸோ இதுக்கு நாம் அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து நம்ம கம்பெனிக்கு அறிமுகப்படுத்தினா போதும். இது வந்து எல்லாருக்குமே அவங்களோட மூணாவது நிலையில மொபைல் அச்சீவர் ஆகும்போது இந்த ஃப்ரீ ஹெல்பிங் 5 ஐடி கிடைக்கும். ஸோ இதை நாம் நம்மளோட கான்செப்டே ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்கு தான். அந்த ஹெல்பிங் கான்செப்டை எல்லாருமே பண்ணணும், சிறப்பாக பண்ணணும். எல்லாருக்கும் அந்த குவாலிஃபிகேஷன் இருக்குது. இதில் இணைஞ்ச எல்லாருக்குமே ஃப்ரீ ஹெல்பிங் ஐடி கான்செப்ட் இருக்குது. ஸோ தாராளமாக பண்ணலாம். இது வந்து ரொம்ப நம்ம திட்டத்தை மேல் நோக்கி கொண்டு போகிற ஒரு சிறப்பு திட்டம் இது. சார் பிரகாசம் சார், நீங்கள் சொல்கிறீங்களா?
சொல்லியாச்சுல்ல, போதும்.
பேசின மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம திட்டத்தோட சிறப்புங்க. இதையெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். உங்களுக்கு யாராவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். புதுசாக வந்திருக்கிறவங்க தாராளமாக கேள்வி கேட்கலாம். சரி, okay Subash sir.
Okay sir, இவ்வளோ நேரம் மிகவும் பொறுமையாக திட்டங்களை பற்றி எல்லாம் கேட்டவங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பான நன்றிகள். நாளைக்கும் வரும்போது நீங்கள் திட்டத்துக்கு வரும்போது மீட்டிங் வர அட்டன் பண்ணுற போது உங்களுக்கு இதில் திட்டத்தில் சேர்ந்த நபர்கள் சேராத நபர்கள் எல்லாத்தையும் கூட்டுவாங்க. கூட்டு வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுங்க. மீட்டிங் அட்டன் பண்ணாங்கன்னா அவங்களும் திட்டத்தை பற்றி புரிஞ்சுக்குவாங்க. இதில் வந்து திட்டத்தில் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வருமான வாய்ப்பு அடையிறதுக்கு ஒரு நல்ல ஒரு விரைவாக இருக்கும் திட்டம். மீட்டிங் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. மீட்டிங் இதோட முடிச்சுக்கிறோம் நாங்கள். சாங் ப்ளே பண்ணிடுங்க சார்.